மக்களோட இப்ப கூட இந்த ரோடு சாராய விற்கிறதுக்கு நான் சொல்லிடுறேன்.
நடவடிக்கை சாராய விற்கிறதுக்கு பாருங்க சார் முதல்ல. பூரா பொடி பையன் நேற்று பிறந்தவங்க பூரா புடிச்சு தரம் போச்சு.
சாராய விற்கிறதுக்கு சொல்லிடுவேன், நான் சாராய விற்க சொல்லிடுவேன்னு நினைச்சுக்கிடுவாங்க.
இதனாலே முக்கால் சண்டையே வர்றது இதே காரணம்.
அப்படி இல்லை, நடவடிக்கை எடுக்க சொல்றேன் அதிகாரிகள்.
உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுறேன். டீ கடையில விற்கிறேன்னு ஒரு ரூபாய் கூட அங்க போய் டீ வாங்காத, டீ வாங்காத,
பூரா பேர் விற்கிறாங்க. டீ கடையில மட்டும் இல்ல,
ஆள் ஆளுக்கு என்
புறக்கணி
வியாபாரம் காய்கறி வியாபாரம் மாதிரி
வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு குடிச்சிட்டு வரானா
புறக்கணி. யாரா இருந்தாலும் நியாயம்தான்.
காலையில சாயந்தரமும் ஏன் வேலை?
மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதிக்கு உட்பட்ட அ.கோவில்பட்டி கிராமத்தில் வளர்ச்சி மேம்பாட்டு பணிகளை DMK எம்.எல்.ஏ. வெங்கடேசன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சி முடிந்து புறப்பட தயாரான எம்எல்ஏவை கிராம பெண்கள் முற்றுகையிட்டனர். தங்களது ஊரில் சில டீ கடைகள் மற்றும் பலசரக்கு கடைகளில் மது பாட்டில்களை பதுக்கி வைத்து விற்பதாக கூறினர். பிராந்தி மற்றும் விஸ்கி மது வகைகளின் தரத்திற்கு ஏற்ப குவார்ட்டர் 300 முதல் 1000 ரூபாய் வரை டீ கடைகள் மற்றும் பலசரக்கு கடைகளில் கொடுத்து குடிமகன்கள் சரக்கு பாட்டில் வாங்குகின்றனர். குவார்ட்டர் வாங்குவோருக்கு ஊறுகாய், வாட்டர் பாக்கெட், பிளாஸ்டிக் கிளாஸ் உள்ளிட்டவை இலவசமாக வழங்கப்படுவதாகவும், அ.கோவில்பட்டி கிராமத்தில் மது விற்பதை தடுக்காவிட்டால் முதல்வர் ஸ்டாலினின் கவனத்துக்கு கொண்டு செல்வோம் என எம்எல்ஏவுடன் கடும் வாக்குவாதம் செய்தனர்.
அது பொம்பளை பிள்ளையாட்ட அப்புறம் என்னைய வந்து தப்பா நினைப்பாங்க.
இல்ல இல்ல இல்ல, உங்களை சொல்லல நானு, அதெல்லாம் சொன்னீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
சொல்றது புரியுதுங்களா? அதை பாத்துங்க.
மக்களோட இப்ப கூட இந்த ரோடு சாராய விற்கிறதுக்கு நான் சொல்லிடுறேன்.
நடவடிக்கை சாராய விற்கிறதுக்கு பாருங்க சார் முதல்ல. பூரா பொடி பையன் நேற்று பிறந்தவங்க பூரா புடிச்சு தரம் போச்சு.
சாராய விற்கிறதுக்கு சொல்லிடுவேன், நான் சாராய விற்க சொல்லிடுவேன்னு நினைச்சுக்கிடுவாங்க.
இதனாலே முக்கால் சண்டையே வர்றது இதே காரணம்.
அப்படி இல்லை, நடவடிக்கை எடுக்க சொல்றேன் அதிகாரிகள்.
உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுறேன். டீ கடையில விற்கிறேன்னு ஒரு ரூபாய் கூட அங்க போய் டீ வாங்காத,
பூரா பேர் விற்கிறாங்க. டீ கடையில மட்டும் இல்ல,
ஆள்
டீ வாங்காத, புறக்கணி
வியாபாரம் காய்கறி வியாபாரம் மாதிரி
ஆளுக்கு என் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு குடிச்சிட்டு வரானா
புறக்கணி. யாரா இருந்தாலும் நியாயம்தான்.
காலையில சாயந்தரமும் ஏன் வேலை?
ஏன் ஒரு நிமிஷம் நீங்க பேசாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க இருங்க, நீங்க பேச வேணாம், ஒரு நிமிஷம் இருங்க.
100 சேர்த்து வாங்கி கொடுத்துருங்க.
அது செயல்படுதா? யார் யார் போய் படிக்கிறத சொல்லுங்க பாப்போம்.
பசங்க படிச்சிருந்தாங்க இப்போதைக்கு ரன்னிங்.
இருங்க இருங்க பிரதர், நீங்க பேச வேணாம்னு சொல்றானே.
ஏன் சார் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க? ஏன் பேசக்கூடாதுங்கிறீங்க?
அவர் ரிட்டர்ன் என்கிட்ட கொடுத்து, ஏங்க அவர் ரிட்டர்ன் என்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டாருங்க. அவர் சொல்ல வேணாம்னு சொல்றேன் நான். அவர்
யாரோ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மக்களால் நான் மக்களுக்காக நான் சொல்றீங்கல்ல, நாங்க போட்ட பின்னாடி நீங்க வந்து எம்எல்ஏ வந்து நின்று பேசுறீங்க இந்த இடத்துல.
ஏமா ஏமா நான் சொல்றத புடிங்க.
அப்ப எங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது நீங்க.
ஏமா அரை மணி நேரம் என்கிட்ட போன்ல எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருப்பா.
சரி சரி இருமா, அவர் என்ன கருத்து சொல்றாரு அப்ப கேளுங்க.
எல்லாத்தையும் அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. இப்ப பப்ளிக்காவும் திரும்ப சொல்லணும்னு பாக்குறீங்களா? அவர்கிட்ட ஏன் விளக்கத்தையும் நானும் சொல்லி முடிச்சிட்டேன். அதெல்லாம் நான் இப்ப பப்ளிக்கா பேச விரும்பல.
அ.கோவில்பட்டி கிராமத்தில் 24 மணி நேரமும் சரக்கு கிடைப்பதால் விவசாய வேலைக்கு செல்வோர் மது வாங்கி குடித்து போதையில் மட்டையாகி மயங்கி விடுவதால் விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டு வருவதாக பெண்கள் குமுறினர். சரக்கு வாங்க வெளியூர்களில் இருந்து வருவோர் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பெண்கள் குற்றம் சுமத்தினர். மேலும் இவர்கள் வாகனங்களை ஊருக்குள் வேகமாக ஓட்டி வருவதால் விபத்து அபாயம் ஏற்படுவதாகவும் எம்எல்ஏவிடம் தெரிவித்தனர்.
எங்க ஊர்ல வந்து மது விக்கிறாங்க. கடை இல்லாதனால இங்க வந்து எல்லா கடை, டீ கடை, பலசர கடை, எல்லா கடையிலுமே மது விக்கிறாங்க. அதை ஒழிக்கணும். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் குடிச்சிட்டு சாயந்தரம் ஆனா குடும்பத்துல பயங்கர பிரச்சனை. இதை ஒழிக்கணும். நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அது சரியா நடவடிக்கை எடுக்கல. எடுக்காதனால நாங்க இப்ப வந்து நியூஸ் சேனல்ல சொல்லியிருக்கோம். மீண்டும் நடவடிக்கை எடுக்கல, நாங்க மேல இடத்துக்கு நாங்க போவோம். வெளியில இருந்து வெளியூர்காரங்க எல்லாம் இருந்து வந்து இங்க வந்து வெளியூர்காரங்க எல்லாம் பாட்டில் வாங்க இங்க வர்றாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க நின்றுட்டு இருந்தாங்க கூட பெரிய டார்ச்சர், ஸ்கூல் போற பிள்ளைகளுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. பயங்கர இது தெருக்குள்ள வண்டிகளை பயங்கரமா சருன்னு வர்றாங்க. அதனால நீங்க நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். இல்லைன்னா நாங்க மேல இடத்துக்கு போற மாதிரி இருக்கும்.
காவல்துறையோட புகார் கொடுக்குறப்ப என்னக்கா சொல்றாங்க?
நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க.
மது பாட்டில்களை விற்பவர்கள் மீது போலீசார் மூலம் நடவடிக்கை எடுப்பதாக எம்எல்ஏ உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து விட்டா போதும் சாமி என ஓட்டமும் நடையுமாக அங்கிருந்து புறப்பட்டார்.